மனித மனம் எப்படிப்பட்டது, அதை பக்குவப்படுத்த அல்லது செம்மைப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய பதிவு தான் இந்த கதை. தினம் காலையில் நான் வாக்கிங் போகிறதுண்டு. தனியாகத்தான் போவேன். அப்போதுதான் சுற்றி இருப்பவர்களை பார்க்கலாம். அன்றும் நான் தனியாகவே வாக்கிங் போய்க் கொண்டிருந்தேன். அந்த அழகான பங்களா என் கண்ணில் பட்டது. அந்த கட்டிடம் என்னை கவரவில்லை. காம்பவுண்ட் சுவர் ஓரமாக இருந்த மரம்தான் என்னை அங்கே கவர்ந்து இழுத்தது. அருகே போனேன். வாசலில் நாய் ஜாக்கிரதை என்று போர்டு போட்டிருந்தது. அதை கூட நான் லட்சியம் செய்யவில்லை. கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றேன். அந்த மரம் ஏராளமான பசுமையான இலைகள் செறிந்து கிடந்தன. கிளைகள் நாலாபுறமும் விரிந்திருந்தன. ஆங்காங்கே ஓரிரு புஷ்பங்கள் கண் சிமிட்டது போல பூத்திருந்தன. நான் அதன் அழகையே பார்த்து கொண்டிருந்தேன். யார் அங்கே, என்ன வேண்டும் உங்களுக்கு என்ற குரல் கேட்டது. திரும்பி பார்த்தேன். பங்களாவின் சொந்தக்காரர் நின்று கொண்டிருந்தார். இது ரொம்ப அழகான மரம். சென்னையில் சாலையில் இருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டிவிட்டார்கள். எங்கே பார்த்தாலும் வெறிச்சோடி கிடக்கிறது. இங்கே இந்த இளம் மரத்தின் பசுமையை பார்த்ததும் உள்ளே வர தோன்றிச்சு, அதனால் வந்தேன் என்று சொன்னேன். அவர் என்னை உள்ளே அழைத்தார். போனேன். நல்ல காஃபி கொடுத்தார். சாப்பிட்டேன். விடைபெற்று எழுந்து வரும்போது தோட்டக்காரனை கூப்பிட்டார். கிளைகளை வெட்டு என்று சொன்னார். அவன் அரிவாளை எடுத்துக்கொண்டு வந்தான். என் கண் முன்னாலேயே அந்த மரத்தின் கிளைகளை சுற்றிலும் வெட்ட ஆரம்பித்தான். எனக்கு மனம் துடித்தது. மரத்தில் குலுங்கிய பசுமை கீழே வெட்டப்பட்டு கிடந்தது. இந்த வீட்டுக்காரர் ஒரு மாதிரியான சித்தம் கொண்டவரோ? பிறர் தன் மரத்தை பார்த்து அழகாக இருக்கிறது என்று சொன்னால் கூட பொறுக்காதவரோ? ஏன் இப்படி செய்தார்? ஏன் நாம் உள்ளே வந்து சொன்னோம் என்று எண்ணி மருகினேன். பேசாமல் வந்துவிட்டேன். சாலையிலிருந்து பார்த்தேன். இளமையான மரம் மொட்டையாக காட்சியளித்தது. தோட்டக்காரன் மேல் நோக்கி உயரும் கிளைகளை மட்டும் வெட்டவில்லை, மற்ற கிளைகளை எல்லாம் சுற்றிலும் கத்தரித்து விட்டான். அங்கே இருந்த இரண்டொரு மலர்களும் போய்விட்டன. எனக்கு கண்களில் ஈரம் கசிந்தது. அந்த பக்கம் மறுபடியும் வாக்கிங் போகக்கூடாது என்று தீர்மானித்துக் கொண்டேன். ஒரு மாதம் கழித்து அந்த பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு அந்த சாலை வழியாக வாக்கிங் போனேன். அந்த மரம் உயரமாக வளர்ந்திருந்தது. கச்சிதமான அளவும் அதில் அழகாக அமைந்த பசுமையும் பார்க்க குளிர்ச்சியாக இருந்தது. தோட்டக்காரன் வெட்டிவிட்ட அடையாளமே தெரியவில்லை. மேலும் ஒரு மாதம் கழித்து அந்த பக்கம் போனேன். என்ன ஆச்சரியம், மரம் நிறைய பூத்திருந்தது. கொள்ளையாக மலர்ந்திருந்தது. மரத்தை பார்ப்பதற்கு அலங்காரம் செய்துவிட்ட மாதிரி இருந்தது. அந்த பசுமையும் மலர்ச்சியும் என் மனத்தை கொள்ளை கொண்டன. என்னையும் அறியாமல் அந்த பங்களாவுக்குள் போனேன். வீட்டுக்காரர் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். வாருங்கள் வாருங்கள், எங்கே இரண்டு மாதங்களாக கண்ணிலேயே படவில்லை என்று விசாரித்தார்.
நல்ல வேளை, ஒரே ஒரு தடவை பார்த்தாலும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நல்ல காஃபி கிடைக்கும் என்று நினைத்து கொண்டேன். அவர் என்னை ஏமாற்றவில்லை. உள்ளே அழைத்து சென்றார். நல்ல காஃபியும் கிடைத்தது. காஃபி அருந்தியதும் அவரிடம் சொன்னேன், உங்கள் மேல் எனக்கு கோபம். அன்று நான் உங்கள் பங்களாவின் வாசலில் மரம் நன்றாக பசுமையாக இருக்கிறது என்று சொன்னதும் வெட்டி தள்ளிவிட்டீர்கள். அதனாலேயே நான் இந்த பக்கம் வரவில்லை. இப்போது என்று அவர் சிரித்து கொண்டே கேட்டார். மரம் நன்றாக வளர்ந்திருக்கிறது, கொள்ளையாக பூத்திருக்கிறது, அதை பாராட்டத்தான் வந்தேன் என்றேன். அன்று நான் அப்படி நாலு புறமும் படர்ந்திருந்த கிளைகளை கத்தரித்து ஒழுங்குபடுத்தி செய்யாமல் விட்டிருந்தால் மரம் தாறுமாறாக வளர்ந்திருக்கும். பூக்களே இருந்திராது, வெறும் இலைக்காடாகவே இருந்திருக்கும். அன்று கூசாமல் நாலு புறமும் வெட்டி திருத்தியதன் பலன் இன்று மரம் பூத்து சொரிகிறது என்றார் பங்களாவின் சொந்தக்காரர். வெளியே வந்தேன். என் மனம் அந்த சிந்தனையிலேயே ஆழ்ந்து ஒன்றியது. இறைவன் மனிதனுக்கு எல்லா வசதிகளையும் கொடுக்கிறார். அவனுடைய மனம் நாலாவிதமான ஆசைகளிலும் படர்கிறது. அந்த மனத்தை அப்படியே அலைய விட்டுவிட்டால் அவனுடைய இளமை, சாமர்த்தியம், அறிவு எல்லாமே வீணாக போய்விடுகிறது. ஆனால் தக்க பிரயாணத்திலேயே மனத்தை கட்டுப்படுத்தி வீணாக அலையும் மனத்தை தடுத்து ஆன்ம வளர்ச்சிக்கு ஏற்ப உயரும்படி அவன் வைராக்கியம் எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை பலிதமடைகிறது, திறமை சோபிக்கிறது, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.